எல்லா சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் மேக்ஸிமம் கிடைக்கும். ஆனால் இந்த மாம்பழம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் ஒரு மூணு நாலு மாதம் மட்டும் தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இந்த மாம்பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரூட்ஸ் வேறு இருக்கிற ஃப்ரூட்ஸில் எல்லாத்துலேயும். இது வந்து பார்த்திங்கன்னா மங்களபலி மாம்பழம் தான், ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவேன். அதுவும் மாம்பழம்னாலே சாப்பிடுவேன். ஒட்டு மாங்காய், மங்களபள்ளி, நிறையா இருக்குல்ல வெரைட்டி. வீட்டிலலாம் பொரித்து பழுக்க வச்சுலாம் கொடுப்பாங்க, அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இது வாங்கி வச்சுருந்தாங்க, அழகாக கட் பண்ணி பிளேட்டில் வச்சு நல்லா சாப்பிட்றப்ப டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இனிப்பாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. இப்போ தானே சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிருக்கு, நல்லா இருக்குது. இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மாம்பழம் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவும் சாப்பிடாதீங்க, அப்புறம் ஹீட் ஆச்சுன்னா வெயிறு ப்ராப்ளம்லாம் வரும். லிமிட்டாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. பாய் பாய்.